வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. ஏன் அப்படின்னா, திருச்சிராப்பள்ளியில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி செல்லக்கூடிய அந்த பேசஞ்சர் ட்ரெயினில் நம்ம பண்ணியிருந்த அந்த பயணத்திற்கு உங்களுடைய வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. இது தொடர வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணம். உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த வீடியோவுக்கு ரொம்ப அதிக அளவில் இருக்கிறது. நான் எதிர்பார்த்ததை விடவும் அதிக அளவில் இருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய நன்றி. இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ராமேஸ்வரத்தை பற்றி தான். ராமேஸ்வரத்தில் இருந்து கன்னியாகுமரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 350லேருந்து 400 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் ட்ரெயினில் நம்ம போகணும் அப்படின்னா ராமேஸ்வரத்தில் இருந்து ராமநாதபுரம், மானாமதுரை, விருதுநகர், விருதுநகரில் இருந்து அப்படியே அந்த ரூட்டில் ஜாயிண்ட் ஆகி கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதற்கு டைரக்ட் ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, இருக்குது, ஆனால் இல்லை. அது என்ன இருக்குது இல்லை அப்படின்னு பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இருக்குது. அது எப்படின்னா, வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராமேஸ்வரத்தில் இருந்து கிளம்பக்கூடிய ஒரு ரயில் கன்னியாகுமரி வரைக்குமே டைரெக்டாக போகுது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மதுரை போய் ரிட்டன் விருதுநகர் வந்து வருது. இது வந்து நமக்கு நேர விரயம் அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த ரயிலை மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் செல்பவர்கள் அதிக அளவில் பயன்படுத்துவதாக தகவல்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒருவேளை இந்த விடுமுறை நாட்கள் அல்லது திருவிழா காலங்கள், இந்த நாட்களில் இந்த ரயிலுக்கான டிக்கெட் அப்படிங்கிறது ரிசர்வேஷனில் ஃபுல்லாகிடுது. அன்ரிசர்வேஷனில் கொஞ்சம் கொஞ்சம் காலி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ஒரு ரயிலானது நிச்சயமாக இயக்கப்பட வேண்டும். அந்த ரயில் விருதுநகர் வழியாக இயக்குனா ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இது இருந்தாலுமே பேருந்துகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ராமேஸ்வரத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடிய பேருந்துகள் விருதுநகரையும் டச் பண்ணுறதில்ல, மதுரையும் டச் பண்ணுறதில்ல. கிழக்கு கடற்கரை சாலை ஓரமாகவே அந்த உபரி, திருச்செந்தூர், தூத்துக்குடி வழியாக கன்னியாகுமரி சென்று விடுகிறது. ரொம்ப நாளே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, சென்னையில் இருந்து, அதாவது சென்னையில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த கிழக்கு கடற்கரை ஓரமாகவே ஒரு ட்ராக் அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அட்லீஸ்ட் ராமேஸ்வரத்தில் இருந்து நிச்சயமாக கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு பாதை அமைக்கப்பட்டால் நிறைய சுற்றுலா தலங்கள் பயன்பெறும். எப்படி அப்படின்னா, ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பக்கூடிய பயணம் உபரி அந்த மாதா கோயில் இருக்கிறது, அதற்கடுத்து திருச்செந்தூர் இருக்கிறது, தூத்துக்குடி இருக்கிறது. அப்படியே கிழக்கு கடற்கரை ஓரமாகவே கன்னியாகுமரி செல்வதற்கும் மிக அற்புதமான வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இது திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு நீண்ட நாட்கள் ஆகும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அட்லீஸ்ட் இந்த திட்டத்தை அறிவிச்சிங்கன்னா ஓரளவு ஆறுதலாகவாவது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நிறைய மக்கள் எதிர்பார்க்கக்கூடியது இந்த கிழக்கு கடற்கரை சாலைக்கு இணையாக கிழக்கு கடற்கரை ரயில்வே வேண்டும் அப்படிங்கிறது தான். அதுக்காக வேண்டி ரயில்வே கோட்டத்தெல்லாம் அவங்க கேட்கல, ஒரு ரயில் பாதையை நிச்சயமாக கேட்குறாங்க. அந்த பாதை அமைந்தால் பல்வேறு பட்ட மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம மதுரையோ விருதுநகரோ போய் கன்னியாகுமரி போக வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்காது, அல்லது அதிக கட்டணம் கொடுத்து பேருந்துகளில் செல்ல வேண்டிய நிலை அப்படிங்கிறதும் இருக்காது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது நம்முடைய கோரிக்கை மட்டும் இல்லை, பல்வேறு பகுதி மக்களினுடைய கோரிக்கையும் இதுவாகத்தான் இருக்குது. ஏன்னா ராமேஸ்வரம் போயிட்டு கன்னியாகுமரி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பஸ்ஸில் தான் போக வேண்டிய நிலை இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.